Praise the Lord. அருமையான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் கிருபை உள்ளவரும் இரக்கம் உள்ளவருமாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நம்மை விசாரிக்கிறார், நம்மை சோதிக்கிறார், நாம் யார் என்று அறிகிறார். இந்த காலை நேரத்திலும் நம்மை அறிந்திருக்கிற ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று அங்கே சொன்னதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறவர். இது மோசே யோசுவாவுக்கு சொன்னதான வார்த்தை. அவன்தான் இந்த ஜனத்தை கானானுக்குள்ளே கொண்டு போய் அவர்களுக்கு அதை பங்கு வைத்து சுதந்திரிக்க பண்ணுகிறவன் என்று பார்க்கிறோம். நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட பற்பல விதமான காரியங்களை நினைத்து ஒருவேளை தேவ பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். ஆம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறவர், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாரே ஆனால் நமக்கு என்ன கவலை? நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். நான் உன்னோடே பண்ணுகிற உடன்படிக்கை என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். ஆபிரகாம் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்று பார்க்கிறோம். ஒரு மேன்மையான அனுபவம், ஒரு மேன்மையான வாக்குத்தத்தம் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அது அப்படியே ஆம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரவேல் தேசமாக ஆம் ஆபிரகாம் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக இன்றைக்கு நிற்கிறார் என்று பார்க்கிறோம். இன்னும் கூட ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் பார்க்கிறோம். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இது நம்முடைய முற்பிதாவாகிய யாக்கோபுக்கு சொன்னதான வார்த்தை. அவன் தன் தமையனாகிய ஏசாவுக்கு பயந்து எல்லாவற்றையும் விட்டு அவன் வனாந்திர வழியாய் உயிருக்கு பயந்து ஓடுகிறான். தாயும் அனுப்பிவிட்டாள், நீ போய்விடு என்று அனுப்பிவிட்டாள். அவனுக்கு உதவி செய்ய உலகத்தில் யாரும் இல்லை. நடுராத்திரியில் ஒரு கல்லை எடுத்து தலைக்கு வைத்து வனாந்தரத்திலே தூங்குகிறான். அப்போது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது அவன் கண்டான். தேவ தூதர்கள் ஏறுகிறத இறங்குகிறத கண்டான். அங்கே சர்வ வல்லமையுள்ள தேவன் நின்று